மத்திய பாஜக அரசு மூன்றாவது முறையாக இந்தியாவில் ஆட்சி பொறுப்பில் உள்ளது. கடந்த பத்தாண்டு காலமாக விவசாயிகள் வருமானம் 2023க்குள் இரட்டிப்பு ஆகப்படும் என்றும் வாக்குறுதி அளித்திருந்தார்கள். ஆனால் விவசாயிகளின் வருமானம் பெருகும் வகையில் எந்த விதமான திட்டமும் செயல்படவில்லை, புறக்கணித்து விட்டார்கள். கடந்த மத்திய பாஜக ஆட்சியில் விவசாயிகளின் வருமானம் இரட்டிப்பு ஆகவில்லை. மாறாக விவசாயிகள் தேசிய மயமாக்கப்பட்ட வங்கியில் வாங்கிய பயிர்க்கடன் மற்றும் பண்ணை சார்ந்த அபிவிருத்தி கடன் ஆகியவற்றை திருப்பி செலுத்த முடியாமல் இந்தியாவில் விவசாயிகளின் தற்கொலைகள் தான் இரட்டிப்பு ஆகியுள்ளது. இதற்கு காரணம் விவசாயிகள் உற்பத்தி செய்த விளைபொருட்களுக்குண்டான கட்டுப்படியான விலை இல்லாததால் விலை வீழ்ச்சியின் காரணமாக அதிக நஷ்டம் ஏற்பட்டு 10 ஆண்டு காலமாக விவசாயம் பின்னோக்கி சென்றுவிட்டது. தற்பொழுது மத்திய பாஜக அரசு மூன்றாவது முறையாக இந்தியாவில் ஆட்சி பொறுப்பில் உள்ளது. இந்த நிலையில் அடுத்த வாரம் ஜூலை 23ஆம் தேதி அன்று தாக்கல் செய்யும் மத்திய பாஜக அரசின் நிதிநிலை அறிக்கையில் விவசாயிகள் உற்பத்தி செய்யும் விளைபொருட்களுக்குண்டான கட்டுப்படியான விலையை உற்பத்தி செலவில் இருந்து MS Saminathan பரிந்துரைப்படி 50% கூடுதலாக விலை நிர்ணயம் செய்து இந்த நிலையில் இந்த நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்க வேண்டும். கோதாவரி காவேரி இணைப்பு திட்டத்தை துரிதப்படுத்த பணிகள் வேகமாக நடைபெற்று கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். தமிழகத்தில் உள்ள விவசாயிகளின் நலன் கருதி ஆறுகள், ஏரிகள், குளங்கள், நீர்த்தேக்கங்கள் மற்றும் அணைகளை புனரமைக்கவும் மற்றும் நிலத்தடி நீர் செறிவூட்டும் நீர் மேலாண்மை திட்டத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து தமிழகத்திற்கு கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். விவசாயிகள் தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் வாங்கிய பயிர்க்கடன் மற்றும் பண்ணை சார்ந்த கடன் முழுவதும் தள்ளுபடி செய்ய வேண்டும். வேளாண்மை திட்டத்தை மற்ற நாடுகளைப் போல் கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்து முக்கியத்துவம் கொடுத்தும் விவசாயிகள் வருமானம் பெருகும் வகையில் மத்திய அரசு கண்காணிப்பில் நிபுணர் குழு அமைத்து நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். தமிழகத்தில் மிக முக்கிய பகுதிகளில் ஒன்றான சேலம் மாவட்டம் மற்றும் அதன் சுற்றுப்பகுதிகளில் உள்ள விவசாயிகள் மரவள்ளி கிழங்கு அதிகம் உற்பத்தி செய்து வருகிறார்கள். மரவள்ளி கிழங்கில் இருந்து ஜவ்வரிசி உற்பத்தி செய்து உணவு பயன்பாட்டிற்கு அதிகம் வட மாநிலங்களுக்கு சேலத்தில் இருந்து ஏற்றுமதி நடக்கின்றது. தனியார் ஆலைகள் மரவள்ளி கிழங்கு விவசாயிகளிடமிருந்து விலை குறைவாக கொடுத்து வாங்குகிறார்கள். தனியார் அதிகாரத்தை கட்டுப்படுத்த மத்திய அரசு பொதுத்துறை ஜவ்வரிசி ஆலையை சேலத்தில் அமைக்க வேண்டும் எனவும் மற்றும் மத்திய பாஜக அரசு தற்போது நடைபெறவுள்ள 2024-2025 இடைக்கால நிதிநிலை அறிக்கையில் விவசாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பில் இந்த அறிக்கையின் மூலமாக மத்திய அரசை கேட்டுக்கொள்கிறேன் என்றும், தமிழக விவசாயிகள் சங்கத்தின் உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் மாநில தலைவர் வேலுசாமி இதில் குறிப்பிட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.